So hello hi friends welcome back to Shivani's Fashion நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்க போகுது ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் கலெக்ஷன் கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க சூப்பரான ஃபினிஷிங்ஸில் குட்டியாக க்யூட்டாக டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன் நல்ல அழகான பேட்டர்னுங்க ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குது அண்ட் இது வந்து டிட்டாச்சபிள் மாடல் இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம் நல்ல அழகான ஃபினிஷிங் ஃபினிஷிங்ஸில் க்யூட்டாக இருக்குது ஜிம்கி மாடல் சூப்பரான பேட்டர்னுங்க ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க இதோட வர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும் ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க அட்டிகை தாங்க அதுவும் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது நடுவில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும் அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின் மாடலில் கொடுத்துருப்பாங்க பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும் ஸோ பேக் செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் மாடலில் இருக்கிறதுனால உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி மட்டும் ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸை சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது ஃபோர் எயிட்டி மட்டும்தான் nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இயரிங்ஸ் தாங்க அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் சூப்பராக இருக்குங்க இந்த மாடல் அப்படியே பார்க்கறதுக்கே பாருங்கள் அந்த டிசைன் எல்லாமே கட்டிங்ஸ் எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன் எஸ் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும் வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஸோ ரெண்டுமே பார்த்து இந்த இந்த ஜிம்கி வந்து ஒரு மீடியம் சைஸ் தான் கொஞ்சம் ரொம்ப பிக்லாம் கிடையாது ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க அப்படி நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும் ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஜிம்கியை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸ் நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸ்லையும் கிடைக்க போகுது ஸோ இந்த ஜிம்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது ஸோ ஒன் பை நான் உங்களுக்குமே காமிச்சிட்டேன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது நெக்ஸ்ட் பக்க colour colour combinations full and full உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன் இதுவுமே இதோட ப்ரைஸ்மே வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி மட்டும்தான் எந் எந்த கலர் காம்பினேஷன்ஸ் வேணாலும் நீங்கள் எடுக்கலாம் பட் ஒரே ப்ரைஸ் தான் த்ரீ எயிட்டி மட்டும் தாங்க ஸோ ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்பினேஷன் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green with ruby colour combination. Next பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஈச் எந்த கலர் காம்பினேஷன் த்ரீ எயிட்டி மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. Ruby with green colour combination and multi colour combinations பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ நடுவில் பீகாக் அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் உங்களுக்கு பால் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சரடு பேட்டர்னில் செயின் ஒர்க்குங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு twenty four to twenty six inches length வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. மாடல் பார்த்துங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகாக இருக்குது. இந்த ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ பேங்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல் எல்லாமே வந்து உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நடுவில் பாருங்க, ஒரு க்ரீன் கலரில் ஸ்டோன்ஸு, சுற்றி ஒயிட் கலரில் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இந்த ஸ்டோனோட கிளிட்டர் ஷைனிங்கே பாருங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ரெண்டு ஒரு ஒரு பேங்கிள் போட்டாங்கன்னா கூட போதும், ஒரு கையில் அவ்வளோ நல்லா ரிச் லுக்காக உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்னுக்கா, நல்ல சூப்பரான ஃபினிஷிங். ஸோ நாலு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் ஸ்டோன்ஸில் ஒரு மல்டி கலர் காம்பினேஷன். ஸோ எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு டூ லைன் பேங்கிள் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்லா திக்காக திடமாகவும் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக பேங்கிள்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் அண்ட் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே டைமண்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது என்னன்னு தெரியலைங்க, ஆனால் ரூபி அப்படின்னாவே ஒரு தனி கிரேஸ் இருக்குது. ஸோ இதுவுமே அப்படியே அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸுங்க. எதுவுமே உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இந்த மாடல் பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக இந்த மாடல் வந்து இப்போ கோல்டில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க மாடலுங்க.
ஸோ மோஸ்ட்லி நம்ம வந்து என்ன கோல்டில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷனை அப்படியே நம்ம இமிடேஷன் ஜுவல்லரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். அப்படியே நம்ம வந்து தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் பேட்டர்னில் வந்து டூ லைன் வந்து ஹேங் ஆகிற மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ஒன் ஒரு பீஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், தனியாக செப்பரேட் காமிக்கிறேன். சூப்பராக இருக்க போது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அந்த செயின் பால் கட்டிங்கில் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இங்கேயுமே பால் பேட்டர்ன் மேலேயுமே ஒரு பால் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணீங்க அப்படின்னு சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஷார்ட் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஷார்ட் செயின் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் மாடலுங்க. கஜலட்சுமி அம்மன் இருக்க உருவம் இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பால் ஃபினிஷிங்கில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங் செயின் மாடல். அது என்னவோ தெரியலங்க, இந்த செயினே வந்து ஒரு ஸ்பெஷல் டிசைன் தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இந்த ஷைனிங் அந்த ஸ்மூத்னஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும், பட் நல்லாவே அழகாகவும் இருக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஷார்ட் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு full white multi colour and ruby white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஷார்ட் செயின் இந்த மாடலுமே ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர்ல் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, பேர்லில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா full and full green colour combination and இது வந்து full and full white colour காம்பினேஷன்ஸில் with pearl ஒர்க்கில் டாலர் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா நாலு லைன் பட்டை செயின் மாடலுங்க. சூப்பராக இருக்குது. திக்காக நல்லா பட்டை செயின் மாடல் சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான டாலரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் யூஸ் பண்ணத்துக்கெல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். காலேஜ் டே காலேஜ் டேஸ்க்கெலாம் யூஸ் பண்ணத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங், வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ண மாதிரியான இயரிங்ஸுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் கொஞ்சம் லிமிடெட் பீசஸ் தான் லிம் ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங். அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்ன் அண்ட் கீழே வந்து நல்லா ஒரு பெரிய விசிறி பேட்டர்னில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடலுங்க. ஸோ ஃபஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான ஃபினிஷிங். லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இயரிங், impon இயரிங்கோட ப்ரைஸ்னா ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five nine eight four one eight six five six eight இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.